மார்கழி மாதத்தை போலவே புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாட்டிற்கு புண்ணிய பலன்களை பெறுவதற்கும் மிக உரிய மாதம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த புரட்டாசி மாதம் இந்த வருடம் என்னைக்கு பிறக்குது, அதே போல் புரட்டாசி முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வைகுண்ட பதவியை பெறுவதற்கும் மோட்சத்திற்கான வழியை அடைவதற்கும் உதவக்கூடிய அற்புதமான மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். பெருமாளுடைய அருளால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் புரட்டாசி மாதத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், குறிப்பாக முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னாலும் இவற்றில் சில மாதங்கள் மட்டும் ஆன்மீகத்தில் மிக மிக தனித்துவம் கொண்டதாகவே சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பாவங்கள், துன்பங்கள் இது எல்லாத்தையும் போக்கி மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் துன்பங்களிலிருந்து விடுதலையும் பெறக்கூடிய மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் அப்படின்னும் இதை கன்னி மாதம் அப்படின்னும் அழைப்பாங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு இது மூன்றுக்குமே சிறப்பு மிகுந்த மாதம் அப்படிங்கிறதும் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை வழிபாடும், மகாலய பட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு இது எல்லாமே முறையாக செய்தோன்னா தெய்வத்தோட அருளும் முன்னோர்களினோட ஆசியும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் பெருமாளை வழிபாடு செய்தோன்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மாதம் என்னைக்கு துவங்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டு முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.